அன்புடன் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய சிந்தனை: வீரரை விட ஞானமுள்ளவரே வலிமை மிக்கவர், வலிமை வாய்ந்தவரை விட அறிவுள்ளவரே மேம்பட்டவர். வீரரை விட ஞானமுள்ளவரே வலிமை மிக்கவர், வலிமை வாய்ந்தவரை விட அறிவுள்ளவரே மேம்பட்டவர். வாழ்க்கையில் வெற்றி பெற ஆழ்ந்த சிந்தனை தேவை. கவனத்துடன் வகுக்கும் திட்டமே வெற்றிக்கு அடிப்படை. வாழ்க்கையில் வெற்றி பெற ஆழ்ந்த சிந்தனை தேவை. கவனத்துடன் வகுக்கும் திட்டமே வெற்றிக்கு அடிப்படை. தர்க்க காரணமில்லாத போது அடுத்திருப்பாருக்கு எதிராக சாட்சி சொல்லாதே. உன் வாக்கு மூலத்தில் அவருக்கு எதிராக உண்மையை திரித்து கூறாதே. தர்க்க காரணம் இல்லாத போது அடுத்திருப்பாருக்கு எதிராக சாட்சி சொல்லாதே. உன் வாக்கு மூலத்தில் அவருக்கு எதிராக உண்மையை திரித்து கூறாதே. நன்றி, வணக்கம்.